தற்போதைய அண்மை செய்தி, தென்காசி சங்கரநாராயண சுவாமி கோவில் சன்னதி பகுதியில் வெறிநாய் கடித்ததில் சிறுவன் உட்பட ஒன்பது பேர் தற்போது காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெறிநாய் பக்தர்களை விரட்டி விரட்டி கடித்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். வணக்கம் ஹரிஹரன், இது தொடர்பான விரிவான தகவல்.
கண்டிப்பாக சிக்கந்தர், சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் சுவாமி சன்னதி பகுதியில வந்து வெறிநாய் கடித்து குதறியதில் முதியவர்கள் மற்றும் சிறுவர், பெண் உள்ளிட்ட ஒன்பது பேர் படுகாயங்களுடன் சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியுள்ளது. பக்தர்களை வந்து வெறிநாய் விரட்டி விரட்டி கடிக்கக்கூடிய சம்பவத்தினுடைய சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் ஆடித்தவசு திருவிழா நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று சங்கரன் கோவில் சுவாமி சன்னதி பகுதியில வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வந்து காணப்பட்டது. இந்த நிலையில அப்பகுதியில சுற்றி திரிந்த வெறிநாய் ஒன்று திடீரென கோயிலுக்கு சென்று திரும்பிய பக்தர்களை வந்து விரட்டி விரட்டி கடிக்க துவங்கியது. இதுல வந்து கோயிலுக்கு தரிசனத்திற்காக வந்த முதியவர்கள் மற்றும் சிறுவர், ஒரு பெண் உள்ளிட்ட ஒன்பது பேர் வந்து படுகாயமடைந்தனர். இதனால் வந்து அப்பகுதியில் இருந்த மக்கள் வந்து பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் வந்து வெறிநாயை உருட்டுக்கட்டை கொண்டு அடித்து அடித்து கொன்றனர். இதன் காரணமாக சுவாமி சன்னதி பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஒரு பரபரப்பான சூழல் நிலவியது. மேலும் வெறிநாய் கடித்ததில் காயமடைந்தவர்கள் சங்கரன்கோவில் அரசு பொது மருத்துவமனை வந்து சிகிச்சை பெற்று சென்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் அடித்துக் கொண்ட வெறிநாயை அப்புறப்படுத்த நகராட்சி நிர்வாகம் வந்து நடவடிக்கை மேற்கொள்ளாத காரணத்தால் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கடும் அதிருப்தி நிலவியது. பக்தர்கள் வெறிநாய் துரத்து துரத்தி கடிக்கக்கூடிய சம்பவத்தினுடைய சிசிடிவி காட்சி வந்து தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியுள்ளது. சங்கரன் கோவில் நகர்ப்பகுதி முழுவதும் தெருநாய்க்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சாலையில் கடந்து செல்லும் முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரும் வந்து பீதியுடனே கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தெருநாய்க்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர் மற்றும் பொதுமக்களிடையே கோரிக்கை எழுந்துள்ளது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.